ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா சாருக்கு retro அப்படின்ற ஒரு படம் வரப்போகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவர் வந்து தவற விட்ட படம் பேர் தான் வந்து பராசக்தி. அண்ட் அந்த படத்தை ஏன் தவற விட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு சில சீன்ஸ் இவருக்கு செட் ஆகலை, அதை மாற்ற சொன்னார். அண்ட் அந்த படத்தோட டேரக்டர் அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னதுனால இவர் அந்த படத்தை வேணாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து retro படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் முடிய போகிற நேரத்தில் இப்போ வந்து ஒரு சில சீன்ஸை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சூர்யா சார் கார்த்திக் சுப்புராஜ் சார்கிட்ட கேட்டுட்டு வராரு. அண்ட் இப்போவும் வந்து டேரக்டருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. ஏன்னா பாதி படத்துக்கு மேலே எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ அவர் அதை மாற்ற சொல்கிறாரு அப்படின்னா மாற்றி தான் ஆகணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சூர்யா சாரோட ஃப்ரெண்டு, நெருங்கிய நண்பர் வந்து டூ டி ராஜேஷ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் எடுக்கிறத அப்படியே நடிச்சுட்டு வந்துடுங்க. அண்ட் அந்த படம் வந்து அவர் பயங்கரமாக தான் எடுப்பார், நல்லா தான் வரும். நீங்கள் ஏதாவது மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கங்குவா மாதிரி ஆகிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.